கன்டென்ட் இருந்தால் தாங்க ரஜினி படமாக இருந்தாலும் ஓடும். கதை கேட்காம படம் பண்ணிங்கன்னா ஆடியன்ஸ் வரமாட்டாங்க. manjummel boys ஒரு 3 கோடிக்கு எடுக்கப்பட்ட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 50 கோடியை கிராஸ் பண்ணிருச்சு. மலையாள சினிமா இண்டஸ்ட்ரியிலேயே மிகப்பெரிய ஒரு வரலாறு. ஆர்டிஸ்ட்டை நம்பி மலையாள சினிமா இல்லை, கதையை நம்பி தான் மலையாள சினிமா. உலகநாயகன் kamal haasan ஐ சந்தித்து வாழ்த்து பெறுறாங்க. கமல் இன்றைக்கி அதை பற்றி மிகப்பெரிய ஒரு விளக்கமே அந்த டீமோட கலந்துரையாடல் பண்ணார். நல்ல கதை கொடுத்தா இந்த ரசிகர்கள் ஏற்றுக்குருவாங்க. 96 TV நேயர்களுக்கு வணக்கம். தமிழ் திரையுலகில் இன்றைக்கி பிரபலமாக பேசப்படுறது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் தரப்பில் தொடர்ந்து திரையரங்கு உரிமையாளர்களுக்கு ஒரு கோரிக்கை வச்சுக்கிட்டே இருக்காங்க. என்ன கோரிக்கைன்னு பார்த்தீங்கன்னா, தியேட்டர் உரிமையாளர்கள் தியேட்டர் கட்டணத்தை குறைக்கணும். எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தியேட்டர் கட்டணம் அதிகமாக இருக்குது, அதனால் வந்து ஆடியன்ஸ் வந்து தியேட்டருக்கு வர மாட்டேங்கிறாங்க. இதனால் வந்து சிறுபட தயாரிப்பாளர்கள் பாதிக்கப்படுறாங்க. சிறுபட தயாரிப்பாளர்களை மனசில் வச்சு நீங்கள் வந்து தியேட்டர் கட்டணத்தை குறைச்சிங்கன்னா இன்னும் படம் பண்ணுற ப்ரொடியூசர்ஸ் நிறையா வருவாங்க. இதனால் வந்து நிறைய தொழிலாளர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும், புதுமுக நடிகர்கள் வருவாங்க, இதனால் இண்டஸ்ட்ரி நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி தயாரிப்பாளர்கள் தரப்பில் வந்து கோரிக்கை வச்சுட்டே இருக்காங்க. தியேட்டர் உரிமையாளர்கள் தரப்பில் சமீபத்தில் 2 தினங்களுக்கு முன்னாடி தமிழ்நாடு திரையரங்கு உரிமையாளர் சங்க தலைவர் வந்து ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு வாய்ஸ் போட்டிருந்தார். அதாவது திருப்பூர் சுப்பிரமணியன் என்ன சொல்லியிருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து தேட்டர் கட்டணத்தை குறைக்கணும் குறைக்கணும்னு சொல்கிறீங்க. அதாவது சொல்கிறவங்க எல்லாருமே வந்து திரைத்துறையில் அனுபவமான ஆட்கள், சிறந்த படங்கள் கொடுத்த தயாரிப்பாளர்கள். ஏன் தேட்டருக்கு ஆடியன்ஸ் வரலை அப்படின்னா தேட்டரு கட்டணம் மட்டும் காரணம் இல்லை, நீங்கள் நல்ல கதை அம்சத்தோட கதை கேளுங்க முத. அதாவது நீங்கள் என்ன முடிவு பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடிகர்கள், அதாவது நடிகர்கள்ட்ட கால் ஷீட் வாங்கிட்டீங்கன்னா போதும், டைரக்டர்கிட்ட நீங்கள் கதையே கேட்குறதில்ல. இப்போ நீ வந்து தனுஷ் டேட் வச்சுருக்கியா, ரைட்டு, உனக்கு நான் எவ்வளோ வேணாலும் நீ வேலையை ஆரம்பி அப்படின்றீங்க. கன்டென்ட் இருந்தால் தாங்க ரஜினி படமாக இருந்தாலும் ஓடும். சிறு படமாக இருக்கட்டும், பெரும் முதலீட்டு படமாக இருக்கட்டும், கண்டென்ட் இல்லாமல் நீங்கள் கதை கேட்காம படம் பண்ணிங்கன்னா ஆடியன்ஸ் வரமாட்டாங்க. அதுக்கு எடுத்துக்காட்டாக அவர் சொன்ன விதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மலையாளத்தில் வந்து 3 கோடியில் எடுக்கப்பட்ட ஒரு படம். அப்போ வந்து 5 நாள்லேயே அந்த படம் வந்து 45 கோடியை கிராஸ் பண்ணிருந்துச்சு. நீங்கள் வந்து மாற்றுமொழி படத்துக்கு வந்து தேட்டர் கொடுக்குறீங்க அப்படின்ற குறையும் சொல்கிறீங்க. ஆனால் நாங்கள் இந்த மலையாள படத்தை போட்டதுக்கு தேட்டர் உரிமையாளராக இருக்கட்டும், அந்த படம் தயாரித்தவங்களாக இருக்கட்டும், எல்லாருக்குமே லாபம். அந்த படம் பார்த்தீங்கன்னா manjummel boys அப்படிங்கிற ஒரு மலையாள படம். அந்த படம் என்ன மேட்டுன்னா, அதாவது ஒரு காலத்தில் கொடைக்கானலில் வந்து குணா குகை, குணான்ற ஒரு படத்தில் kamal haasan நடிச்சிருந்தார். அந்த குகையில் நடக்கக்கூடிய ஒரு சம்பவம், அதாவது Thriller cum comedy. இதில் ஆர்டிஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே புதுமுகம். இது மிகப்பெரிய ஒரு சாதனை என்னென்னா, அறிமுகம் இல்லாத ஒரு நடிகர்கள், புதுமுகங்கள், ஒரு 4-5 பசங்க, த்ரில்லர் கம் காமெடியோட கலகலப்பாக போகுது. ஆனால் கதை இருக்குது. அதனால ஆடியன்ஸ் வந்து அந்த படத்தை வரவேற்கிறாங்க. ஒரு 3 கோடிக்கு எடுக்கப்பட்ட பட்ஜெட் பார்த்திங்கன்னா இன்றைக்கி கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 50 கோடியை கிராஸ் பண்ணிருச்சு. இது வந்து மலையாள சினிமா இண்டஸ்ட்ரியிலேயே மிகப்பெரிய ஒரு வரலாறு. அதே மாதிரி மம்முட்டி நடித்த படம் ஒரு படம், மம்முட்டி தான் அதில் மிகப்பெரிய ஒரு ஆர்டிஸ்ட்டுன்னு சொல்லலாம். மற்ற எல்லாரும் ஓரளவு புதுமுகங்கள் தான். அந்த படத்தோட பட்ஜெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30 கோடி. அதனோட வசூலும் பார்த்தீங்கன்னா 50 கோடியை கிராஸ் பண்ணுது. மாற்று மொழி படங்களுக்கு தேட்டருக்கு இங்கே கொடுக்குறீங்கன்னு சொல்கிறீங்களே, அந்த மாதிரி நீங்கள் வந்து கதை அம்சத்தோட படம் பண்ணிங்கன்னா படம் நல்லாயிருக்கும், ஆடியன்ஸ் வருவாங்க. நீங்கள் கதையே இல்லாமல் படத்தை கொடுத்துட்டு தேட்டர் கட்டணத்தை குறைங்க, ஆடியன்ஸ் வர மாட்டேங்கிறாங்கன்னு தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சொல்கிறது எந்த வகையில் நியாயம் அப்படின்னு திரையரங்கு உரிமையாளர் சங்க தலைவர் திருப்பூர் சுப்பிரமணியன் சொல்கிறார். இது ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா நியாயம்தான். ஏன்னா manjummel boys இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு வெற்றி, தென்னிந்திய சினிமாலேயே இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு வரலாற்று சாதனை படைச்சிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு அந்த படத்தில் வந்து கதையும் கதனோட அந்த களமும் கரெக்டாக ஆடியன்ஸ் அதை ஏற்றுக்கிட்டதுனால தான் இந்த அளவுக்கு வெற்றி. இன்றைக்கி அந்த டீம் வந்து உலகநாயகன் kamal haasan ஐ சந்தித்து வாழ்த்து பெறுறாங்க. கமல் இன்றைக்கி அதை பற்றி மிகப்பெரிய ஒரு விளக்கமே அந்த டீமோட கலந்துரையாடல் பண்ணார். ஏன்னா அந்த குணா குகை அன்னைக்கு இருந்த காலகட்டம், இன்றைக்கி அந்த இடம் எப்படி இருக்குது, இதில் இது அந்த குகையோட பின்புலம் என்ன அப்படின்ற மாதிரிலாம் இன்றைக்கி இந்த manjummel boys வந்ததுக்கு பிறகு அங்கே பணியாற்றின ஒருத்தர் கூட பேட்டி கொடுக்குறாரு. கிட்டத்தட்ட இத்தனை உடல் சடலங்கள் அங்கேருந்து நான் எடுத்திருக்கேன் அந்த மாதிரிலாம் அந்த இடத்த. அப்போ அந்த இடத்துல எவ்வளோ ஒரு த்ரில்லிங்கான ஒரு, அதாவது ஒரு இயக்குனர் வந்து ஒரு கதை பண்ணும்போதே இதற்கான களம் எது அப்படின்னு தேர்வு செஞ்சார் பாருங்க. விடுங்க, அவர் மிகப்பெரிய ஒரு இயக்குனர் அப்படிலாம் சொல்ல முடியாது, புதுமுகம்தான். ஆனால் அவரோட நோக்கம் என்ன, இந்த கதை இந்த இடத்துல இவங்க இவங்க பண்ணால் ஆர்டிஸ்ட்டை நம்பி மலையாள சினிமா இல்லை, கதையை நம்பி தான் மலையாள சினிமா. அந்த மாதிரி ஏன் தமிழ் சினிமா மாறக்கூடாது? முதல்ல நமக்கே நிறைய எடுத்துக்காட்டுகள் உண்டு. அதாவது இன்றைக்கி தமிழ் மலையாளம் ரெண்டு ரசிகர்களாகவும் கொண்டாடப்படுற ஒரு நடிகன் பார்த்திங்கன்னா சசிகுமார். சசிகுமார் முதல் முறையாக இண்டஸ்ட்ரியில் அறிமுகமாகும் போது பார்த்திங்கன்னா சுப்பிரமணியபுரம் அந்த படத்தில் அவர் தான் இயக்குனர், தயாரிப்பாளர், கதாநாயகன். ஆனால் அதுக்கு முன்னாடி வரைக்கும் சசிகுமார்னால் யாருன்னு இந்த மக்களுக்கு தெரியாது. ஆனால் இன்றைக்கி மலையாளத்தோட செல்ல பிள்ளையாக சசிகுமார் கொண்டாடப்படுறதுக்கு காரணம் என்ன? சசிகுமார் வந்து நடிகர்களை நம்பி கதை எழுதலை, கதையை நம்பி தான் அவர் வந்து அந்த படத்தை தயாரிக்க முன் வந்தார், இயக்கிறதுக்கு முன் வந்தார். அப்போ நல்ல கதை கொடுத்தா இந்த ரசிகர்கள் ஏற்றுக்குருவாங்க. கதை இல்லாமல் ரஜினியாக இருக்கட்டும், விஜயாக இருக்கட்டும், எந்த நடிகர் நடித்தாலும் அந்த படம் ஃப்ளாப் ஆகும் அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் இந்த manjummel boys. குறைஞ்ச பட்ஜெட்டில் படம் பண்ணி இந்த அளவுக்கு வெற்றி பெற்ற manjummel boys படக்குழுவினருக்கு நமது 96 TV channel மூலமாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இது போன்று தமிழ் சினிமாவும் நல்ல கதையம்சம் உள்ள படங்களை தயாரிக்கணுங்கிறதையும் கோரிக்கையாக வச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.